இவங்க கூட இப்படிலாம் நடிச்சிருக்காங்களான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தமிழ் ஹீரோயின்ஸ் அதிகபட்ச கவர்ச்சி காட்டின படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மாதவி. மாதவிக்கு நம்ம தமிழ் சினிமாவுல கண்ணழகி அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. மாதவி மிஸ் மெட்ராஸ் பட்டமும் ஜெயிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இருந்த எல்லா நடிகர்களுக்கும் மாதவி கூட ஒரு படமாவது நடிக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஆசை இருந்துச்சு. கமல், ரஜினி மாதிரியான மிகப்பெரிய நட்சத்திரங்கள் கூட தொடர்ச்சியா ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல மாதவிக்கு இருந்த மார்க்கெட் அசைக்க எந்த ஒரு நடிகையாலையும் முடியல. இவங்க நடிச்ச எல்லா கேரக்டரையும் பாருங்க, ரொம்ப ரொம்ப குடும்ப பாங்கான கேரக்டரா இருக்கும். முக்கியமா பாவாடை தாவணி போட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா மாதவியோட அழகை யாராலையுமே பீட் பண்ண முடியாது. இவங்க கவர்ச்சியா நடிப்பாங்களா அப்படின்னா யாருமே எதிர்பார்க்கல. பட் இவங்களுக்கு தமிழ்ல எந்த அளவுக்கு மார்க்கெட் இருந்துச்சோ அதே அளவுக்கு தெலுங்குலையுமே இருந்துச்சு. ஆனா தெலுங்குல இவங்க இதி நா தீர்ப்பு அப்படின்ற ஒரு படத்துல யாருமே எதிர்பார்க்காத சமயத்துல அதிகபட்ச கவர்ச்சியை காட்டியிருப்பாங்க ரசிகர்களுக்கு. அந்த படம் தான் முதல் முறையா மாதவிய ஒரு கிளாமரஸ் ஆக்ட்ரஸாவும் காமிச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குஷ்பு. ஒரு குழந்தை நட்சத்திரமா தான் இவங்க சினிமாக்குள்ள வராங்க. அதுக்கப்புறமா ரசிகர்களால கோவில் கட்டுற அளவுக்கு ஃபேமஸ் ஆனவங்க தான் குஷ்பு. குஷ்பு அப்படின்னா உயிரை விடுறதுக்கு கூட அந்த டைம்ல ரசிகர்கள் இருந்திருக்காங்க. இப்ப வரைக்குமே குஷ்பு அளவுக்கு இன்னொரு ஹீரோயின் வரப்போறதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லெகசியை கிரியேட் பண்ணிருக்காங்க. தமிழ் சினிமாவுல அதிக படங்கள்ல ஹீரோயினா மட்டுமே நடிச்சவங்க அப்படின்ற புகழும் இவங்களுக்கு இருக்கு. இவங்க கவர்ச்சியா நடிச்சாங்க அப்படின்றத விட அதீத படுக்கையறை காட்சியில நடிச்சிட்டாங்க அப்படின்றதுதான் உண்மை. அதுக்கான படம் தான் வீரம் விளைஞ்ச மண். இந்த படத்துல ராஜ்கிரண் தான் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ராஜ்கிரனுக்கு ஜோடியா குஷ்பு நடிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீன் வச்சிருப்பாங்க. அந்த டைம்ல குஷ்பு பிரபு கிட்ட கூட இவ்வளவு நெருக்கமா நடிச்சது கிடையாது. ஆனா ராஜ்கிரண் கூட இந்த படத்துல அதுவும் முக்கியமா ஃபர்ஸ்ட் நைட் சீன்ல நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாவித்ரி. சாவித்ரின்னு சொல்றதை விட மகாநதி சாவித்ரி அப்படின்னு சொல்லலாம். சாவித்ரி அம்மாவை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்கச்சக்க பேரும் புகழும் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போனாங்க. ரொம்ப ரொம்ப குழந்தை முகத்தோட இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு கேரக்டர் வேணாலும் கொடுங்க, மனுஷி சும்மா பிச்சு உதறிடுவாங்க. அதனாலேயே இவங்களுக்கு நடிகையர் திலகம் அப்படின்ற பட்டமும் கிடைச்சிச்சு. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு கை தேர்ந்த நடிகை அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட நடிப்பை பீட் பண்றதுக்கு யாராலையுமே முடியாது. இவங்க கவர்ச்சியா நடிச்சாங்க அப்படின்றதே ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். ஆரம்பத்துல இவங்களோட கேரக்டர்லாம் பார்த்தா செம போல்டா இருக்கும். ஆனா கிளாமரஸா சுத்தமா இருக்காது. ஆனா ஒரு படத்துல இவங்க அப்படின்னு நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட பெயர் சுழி. இது ஒரு மலையாள படம். இந்த படத்துல இவங்க குடிபோதைக்கு அடிமையா இருப்பாங்க. நிஜ வாழ்க்கையிலையும் பண நஷ்டம் காரணமா குடிக்க அடிமையாகி தான் சம்பாதிச்ச புகழ் பெயர் எல்லாத்தையும் இறுதி கட்டத்துல தொலைச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நமிதா. நம்ம தமிழ் சினிமாவுல நமிதா இருந்த காலகட்டத்துல அவங்கள பீட் பண்றதுக்கு எத்தனையோ நடிகைகள் முயற்சி பண்ணாங்க. அவங்கள மொத்தமா காலி பண்ணணும்னு கூட நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்களோட மார்க்கெட்டை அசைக்கவே முடியல. நமிதா அப்படின்னாலே கவர்ச்சி தான் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான படத்துல ரொம்ப கிளாமரஸாவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
நமிதா கூட நடிக்கணும் அப்படின்னு பல நடிகர்கள் தவமா காத்துட்டு இருந்த காலம் அது. இப்ப வரைக்குமே இவங்க நடிச்ச படங்கள்ல ரொம்ப அதிகமா கிளாமரஸ் காட்டின படம் அப்படின்னா ஸ்ரீகாந்த் கூட இவங்க நடிச்ச இந்திரவிழா படம் தான். மத்த படங்களை கம்பேர் பண்ணும்போது இதுல வர காட்சிகள்ல நமிதா கொஞ்சம் ஓவராவே நடிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பானுபிரியா. பானுபிரியாக்கு நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்திருக்கு. ஆனா பானுபிரியா தமிழ்லையும் மற்ற மொழி படங்கள்லையும் நடிச்சதை விட தன்னோட தாய்மொழியான தெலுங்குல தான் அதிக படங்கள் நடிச்சிருக்காங்க. மலையாளத்துல இவங்க நடிச்ச ராஜசில்பி அதிக கவர்ச்சியா பேசப்பட்டாலும் அவங்க மலையாளத்துல ஒரு ஏ சர்டிபிகேட் படமே நடிச்சிருக்காங்க. அதோட பெயர் ரிஷ்யஸ்ரிங்கன். இந்த படத்துல பானுபிரியா நடிச்சதுக்கு கண்டிப்பா அவங்களே வருத்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு நல்ல பெயர் கெட்டு போச்சு அந்த டைம்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லட்சுமி. நடிகை லட்சுமியை பொறுத்த வரைக்கும் பெயருக்கு ஏத்த மாதிரி லட்சுமிகரமான தோற்றம் இவங்க கிட்ட இருக்கும். இது வரைக்கும் நிறைய அழுத்தமான கேரக்டர்ல இவங்க நடிச்சிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்துல இவங்க ஒரு சில படங்கள்ல கிளாமரஸ் ஆக்ட்ரஸா இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப அதிகமா கவர்ச்சி காட்டின படம் அப்படின்னா சிவகுமார் கூட இவங்க நடிச்ச திருமகள் அப்படின்ற படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.